மறந்தாய் போற்றி, வலியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி, யாக்கை பொன்னெடும் கோயிலா புகுந்தாய் போற்றி, உயிர்க்கு உயிரானாய் போற்றி, தூயனச் சோதியானவ போற்றி, எல்லாம் சிவனென நின்றாய் போற்றி போற்றி. விளக்கது சோதி உள்ளது பல் அக விளக்கது பலத்துள் தித்திக்கும் தேனே அழிபவர் உள்ளதே. தல்க நேர் நின்றல்க இடையிடு தொத்தல்க முப்பேர் ஒளிகட்டல்க எந்திசை காத்தல்க திருச்சுற்று வளைத்தல்க பசுன் வால்மொழி குறி கண்டல்க. ஓம் ஓம். உச்சி நீர் ஏற்றல்க பாதக்கமல நீர் ஏற்றல்க கொவ்வை செவ்வாய் நீர் நனைந்தல்க நீராடி மகிழ்க. ஓம் ஓம். சலம்பு ஓடு தூபம் மறந்தறியேன் தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன் நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல் அக விளக்கது பலரும் காண்பது நல் அக விளக்கது நமச்சிவாயவே. அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலுமை பூமிசை என் அன்பு பாலிக்கும் மாறு கண்டின்புற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே. அமையும் பொருட்டு அருள வேண்டுமா இறைவன் இறைவி வேண்டி அப்படி போடணும். ஓம் எல்லாம் சிவனென நின்றாய் போற்றி. ஆமா, எரிசுடராய் நின்ற இறைவா போற்றி, கொல்லாட் முழுவாட் படையாய் போற்றி, கொல்லும் கூற்றொன்றை உதைத்தாய் போற்றி, கல்லாதார் காட்சிக்கு அரியாய் போற்றி, கற்றார் இடும்பை களைவாய் போற்றி, வில்லால் வியர் நரணம் எய்தாய் போற்றி, வீரட்டம் காதல் விமலா போற்றி போற்றி. அப்படியே சொல்லுங்க. கோடாமல் என்றும் குறையாமல் எங்கள் குலம் வாடாமல் வாழ வரம் தருவாய். மனம் மாயை வழி ஓடாமல் உள்ளே ஒடுக்கும் தவமும் உணர்வரிய ஆடாமணி ஒளி சோதியே பூவில் மன்றுளார் அடியார் அவர்வான் புகழ் நின்றதெங்கும் நிலவி உலகெலாம். புனித நீர் வழிபாடு. இந்த இடத்தையோ நம்மளுடைய உள்ளத்தையோ வருகின்ற அத்துணை பெருமக்கள் உள்ளத்திலேயோ அந்த தூய்மையை அருளுமாறு வேண்டுதல். ஏவி இடர்கடல் இடைப்பட்டிழைக்கின்றேனை இப்பிறவி அறுத்து ஏற வாங்கி அங்கே கூவி அமருலக அனைத்தும் பொற்றாமரை புட்கரணி தண்ணீர் சலம்போடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். இல்லக விளக்கதேயும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் எப்பூமிசை என் அன்பு ஏ. ஓம் கடல்களின் அரசே வருணா போற்றி, நன்னீர் பெருங்கடல் பொன்னே போற்றி, நீருக்கு அதிபதி நிறைவே போற்றி, மகர வாகனம் மகிழ்ந்தாய் போற்றி, புனிதன் சடையமர் வனிதை போற்றி, கங்கை என்னும் மங்கை போற்றி, யமுனை நதியெனும் நல்லாய் போற்றி, நருமதை நதியாய் நல்லருள் போற்றி, சிந்து நதியின் சிறப்பே போற்றி, காவிரி நதி நங்காய் போற்றி, சிந்து நதியின் சிறப்பே போற்றி, காவிரி நதியாய் காப்பாய் போற்றி, துங்கா நதி நங்காய் போற்றி, ஆண் பொருணை அரசி போற்றி, தன் பொருணை தாயே போற்றி போற்றி. முன்னிக்கடலை சுருக்கி எழுந்துடையால் என்ன திகழ்ந்தம்மை ஆளுடையால் இட்டிடையின் மின்னி பொலிந்தெம்பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பி சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குலவி நம் தம்மை ஆளுடையால் தன்னில் பிரிவில்லா எம் கோமான் தன் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழை ஏலோர் எம்பாவாய். மூரி முழங்கொலி நீரானான் கண்டாய், முழுத்தழல் போல் மேனி முதல்வன் கண்டாய், ஏரி நீரைந்தனைய செல்வன் கண்டாய், இன்னடியார்க்கின்பம் விளைப்பான் கண்டாய், ஆரியன் கண்டாய், தமிழன் கண்டாய், அண்ணாமலையுறையும் மன்னல் கண்டாய், வாரி மதகளிர போல்வான் கண்டாய், மறை காட்டுரையும் மணாலந்தானே, மறை காட்டுரையும் மணாலந்தானே.
தான் தொடர்பு கொண்ட இடங்களை எல்லாம் தூய்மையாக்கும் வருண பகவானே, புனிதன் சடையமர் கங்கை பெருந்தாயே, நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்நன்னாளில் இவ்வளாகத்திலே தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு வேலூர் மாவட்டம் மற்றும் மண்டல அலுவலகம் திறக்கவிருக்கின்ற துவங்க இருக்கின்ற இந்நிலையிலே பெருமானே, தாங்கள் தோன்றா துணையாக இப்பூசையின் பொருட்டும் அதற்கு அப்பாலும் அத்தூய்மையை அருளி இந்த இடத்திலேயும் வருகின்ற அன்பர் பெருமக்கள் உள்ளத்திலேயும் அனைத்து அங்கத்தினர் உள்ளத்திலேயும் பெருமானே அத்தூய்மையை அருளி என்றென்றும் நிலை பெற்றிருக்க செய்யுமாறு தங்கள் பொன்னார் திருவடிகளில் மலரிட்டு வழிபாடு செய்கின்றோம். ஏற்று அருளுக. ஓம் ஆதியாய் நடுவுமாகி அளவில் அளவுமாகி சோதியாய் உணருமாகி தோன்றிய பொருளுமாகி பேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியாய் நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி. ஆனைந்து வழிபாடு. மாயை தொடர்பான பொருட்களை சிவ சம்பந்தமாக ஆக்குதல். பாவமும் பழி பற்றற வேண்டுவீர் ஆவிலஞ்சுகந்தாடும் அவன் கழல் மேவராய் மிகவும் மகிழ்ந்து உள்குமின் காவலாளன் கலந்தருள் செய்யுமே. ஆவாகி ஆவினில் ஐந்துமாகி அறிவாகி அழலாகி அவியுமாகி நாவாகி நாவுக்கோர் உரையுமாகி நாதனாய் வேதத்தின் உள்ளோனாகி பூவாகி பூவுக்கோர் நாற்றமாகி புக்குளால் வாசமாய் நின்றானாகி தேவாகி தேவர் முதலுமாகி செழும் சுடராய் சென்று அடிகள் நின்றவாரே. பூவின கருங்கலம் பொங்கு தாமரை ஆவின, அந்த கோமியம் கொஞ்சம் போடுங்க. ஆவின கருங்கலம் அரணஞ்சாடுதல் கோவின கருங்கலம் பாட்டில் இருக்கு பாரு. கோட்டமில்லது நாவின கருங்கலம் நம சிவாயவே. சொற்றுணை வேதியல் சோதிவானவள் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தோழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினோ நற்றுணையாவது நம சிவாயவே. மாப்பினை தழுவிய மாதோர் பாகத் கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடியர் மறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமா துதிக்கப்படுவது நீமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்துவர் வாய் உமை பாங்கள் ஆற்றல் அடல் விடையேறும்.
கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் அழகும் கண்மல உலகர் பெண்ணில் எல்லாரும் பெருந்தகை.
வாங்கிக்கோங்க.
நீங்க வாங்கினாவே எல்லாருக்கும்.
இதுதான் தலைவர். மண்டல தலைவர் ஆகிட்டாரு.
ராணிப்பேட்டை மாவட்டத்தினுடைய மாநில துணைத் தலைவர் எம். சௌகத்அலி ஐயா அவர்கள், தமிழ்நாடு துணிக்கடையினுடைய உரிமையாளர், மிகவும் வணிகர் சங்கத்திற்காகவும் பொதுப்பணிக்காகவும் மிகவும் ஈடுபாட்டுடன் பொதுப்பணி செய்து வருகின்ற அவர் இன்றைய தினத்திலே இந்த மண்டல அலுவலகத்தினுடைய கொடியை திறந்து வைப்பதில் நாம் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இதை வந்து அவங்க யோசனை பண்ணி பார்த்தோம், யார் வந்துன்னா மூத்த வணிகர் வந்து கொடியேற்றணும் அப்படின்னு நினச்சாங்க. இது ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உள் உணர்வுன்னு ஒன்று இருக்குங்க, உளவியல்னு ஒன்று சொல்லுவாங்க. அது அந்த உளவியல் ரொம்ப முக்கியம். இது இந்த உளவியல் வந்து இதை தொடங்கும் போதே இதை நல்லா நடக்கணும் அப்படின்னு வயதில் முதிர்ந்தவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் சொல்லுகின்ற போது அந்த செயல்பாடு எப்பவும் நன்றாக இருக்கும். அந்த அடிப்படையிலே ஐயா அவர்களுடைய திருக்கரங்களால் கொடியேற்றப்படுகிறது. அதற்கு முன்னாலே ஒரு வணிகர் சங்கம் தொடர்பான ஒரு வாழ்த்து ஒன்று. ஐயா வாங்க ஐயா.
தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையின் கொடியேற்றுவதிலே நான் மிகவும் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். காரணம், நான் வணிகர் நீண்ட காலமாக, என்னுடைய வயது 85, 65 ஆண்டுகளாக பொது வாழ்வில் இருக்கிறேன்.
அரசியலிலே கூட எனக்கு தொடர்பு உள்ளவர். ஆனாலும் நான் இருமுறை என் பகுதியிலே எம்எல்ஏவாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டேன். ஆனால் அதை மறுத்து விட்டேன். நான் வணிகனாகவே இருக்க விரும்புகிறேன் என்று நான் கடைசி வரை, இன்று வரை நான் அந்த அரசியல் தொடர்பு இருந்தாலும் அரசியலை முழுமையாக ஈடுபடாமல் வணிக சங்கத்தினுடைய தொடர்பிலே நான் மிக மகிழ்ச்சியோடு இருக்கிறோம். கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு 17 கடைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு ஊரிலும் நாங்கள் அந்த வணிக சங்கத்தோட தொடர்பு வைத்திருக்கிறோம். ஆகவே குறிப்பாக இந்த வேலூர் மண்டலம் மிகவும் சிறப்பாக செயல்படுவது எனக்கு நான் அறிவேன். குறிப்பாக நான் ஞானவேலு அவர்கள் எனக்கு நான் மிகவும் விரும்பும் கிருஷ்ணன் அவர்கள் மறைந்த பிறகு நானே விக்ரமாதித்யா அவரிடம் அடுத்த தலைவரை பற்றி யோசிக்கும் போது ஞானவேலுவை பற்றி யோசியுங்கள் என்று நான் அவரை கேட்டுக்கொண்டேன். அதற்கு காரணம் அவருக்கு பொருத்தமானவர். அதுக்கு என்று பார்க்கிறோம். ரொம்ப பொருத்து அனைவரையும் அழைத்து செல்லும் பக்குவம் அவரிடம் இருக்கிறது. நான் மிகவும் இந்த கொடியேற்றுவதிலே மிகவும் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா வந்து கலைஞர் வீட்டுக்கு வந்தால், கலைஞர் மாவட்டத்துக்கு வந்து ஐயா வீட்டில் தங்குவார். அது ஒரு பெரிய சிறப்பு.
அதான் அரசியல் தான் வேணான்றேன், அரசியல் தான் வேணான்றேன்,
ஐயா இதை கட் இது பண்ணிட்டு மேலே போய் செயல்பாடு தொடங்கிட்டு சிற்றுண்டி போயிடலாங்க ஐயா.
அரசியல் தான் வேணான்றது.
ஐயா பேரு எல்லாம் எங்களுக்கு அறிமுகம் பண்ணாதானே.
ஐயா வந்து சவுக்கு தலைங்க சொன்ன தமிழ்நாடு துணிக்கடையுடைய உரிமையாளர் ஆற்காடு. ஆ ஐயா எழுதுங்க ஐயா, ஐயா கொஞ்சம் உதவி பண்ணுங்க.
போயிட்டு எழுத்துக்கிறேன்.
தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு
வாழ்க வாழ்க வாழ்க. மாநில தலைவர் விக்ரமராஜா, மாநில தலைவர் விக்ரமராஜா வாழ்க
மாநில தலைவர் விக்ரமராஜா. தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் மாநில தலைவர் விக்ரமராஜா.
தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜா, வணிகர் சங்க பேரமைப்பு தலைவர் திரு விக்ரமராஜா.
வாழ்க வாழ்க
தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு, தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு, தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின்
வாழ்க வாழ்க
அப்படியே அப்படியே அப்படியே.
பேரமைப்பு.
வாழ்க.
அவருக்கு ஒரு கோஷம் போடு.
ஒண்ணு மேல தூக்கு. வேலூர் மாவட்ட மண்டல தலைவர் திரு ஞானவேலு.
அப்படி வாங்க. அப்பா சாரதி இருக்கார் இல்லையா, அவருடைய தம்பி மகன். ஆமா ஐயா சொல்லுங்க ஐயா.
குடியாத்தம் மளிகை வியாபார சங்கத்தோட செயலாளர் ஐயா வந்து தலைவர் புதுசா. ஆமாம், குடியாத்தம் அதான் ஐயா வந்து பொருளாளர்.
இவர் வந்து மாதேஸ்வரன் ஐயா, திருப்பத்தூர் மாவட்டத்துடைய செயலாளர். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 வால்வோ பஸ் போகுது. மிகப்பெரிய சிறப்பு. 36 பேருந்துங்க. அரை மணி நேரத்துக்கு ஒரு வண்டி சென்னையிலேருந்து பெங்களூர் போகுது. நீங்கள் போகிறதுனா நம்ம பைபாஸ் ரோட்டில் இருந்து அந்த புறவழிச்சாலை அங்கே பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பேருந்தில் திருவள்ளுவர் படம் போட்டுருக்காரு, பாரதியார் படம் போட்டுருக்காரு.
KBS bus service.
எவ்வளோ பெரிய செய்தி! இனிமேல் வர வாழ்த்துக்கள் ஐயா.
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் 9677858483, 9677858483.